முக்கியமான சப்ஜெக்ட் 2-3 நாளாக தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களில் பத்திரிகையில் வந்து கொண்டிருக்கின்றன. நிர்மலா தேவி என்பவருக்கு தண்டனை, சிறை தண்டனை. ஒரு நிர்மலா தேவி என்பவர் நம்முடைய பெண்களை அழைத்தார் என்றது குற்றச்சாட்டு. ஒரே ஒருவருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அவர் யாருக்காக அழைத்தார்? யார் பின்புலமாக இருந்தது? தாத்தாக்களை தப்பிக்க விட்டு தண்டனை ஒருவருக்கு மட்டும் கொடுப்பதா? அதை மறு ஆய்வு செய்ய வேண்டும், மறு விசாரணை செய்ய வேண்டும். நிர்மலா தேவியை தூண்டிவிட்டது யார்? அவர் யாருக்காக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார்? நீதிமன்றங்கள் சில வழக்குகளை எல்லாம் தானா முன் வந்து எடுக்கின்றன. இது ஒரு விசித்திரமான வழக்கு. கொலை செய்தவர் என்றால் கொலை செய்வதற்கு தூண்டுபவர் யார் என்று விசாரிக்கிறார்கள். ஆனால் தொலைபேசியில அழைத்தார், பேசினார், அவர் யாருக்காக பேசினார், யாருக்காக அழைத்தார், அவர் யாருடனெல்லாம் புகைப்படம் எடுத்திருக்கிறார், யார் யாரை கடந்த காலங்களிலே சந்தித்திருக்கிறார், யாரோடு தொலைபேசியில தொடர்பு கொண்டிருக்கிறார், இதையெல்லாம் விசாரணை செய்யாமல் கடந்த ஆட்சி காலத்தில் ஒருவரை குறிவைத்து பழி வாங்கியிருக்கிறார்கள். ஆகவே நிர்மலா தேவிக்கு பின்புலமாக இருந்தவர்கள் யார் யார் என்பதை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. நீதிமன்றங்களும் ஒருவரையே இவர்கள் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்களே, இதை ஏன் கேள்வி கேட்கவில்லை? இந்த சந்தேகங்கள்லாம் மக்கள் தொடர்ந்து 3 நாட்களாக பேசி வருகிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த வழக்கை மறு ஆய்வு செய்து இதன் பின்புலமாக யார் யார் அதிகாரத்தில் இருந்தார்கள், அதிகாரத்தில் உள்ளவர்களை விட்டுவிட்டு அப்பாவிக்கு தண்டனை வாங்கி தரலாமா? இந்த கேள்விகள்லாம் எழுந்திருக்கிறது. இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.